Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் காடுவெட்டி குரு அவர்களுடைய மருமகன் மனோஜ் அவர்கள் தான் நம்மிடம் நேர்காணலில் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியில பாத்தீங்கன்னா பாமகவின் நிறுவனர் ramadoss நானே இனி தலைவராக இருந்து கொள்கிறேன், என் மகன் இனிமேல் செயல் தலைவராக இருந்தா போதும், ஏன்னா 2026 எலெக்ஷனுக்காண்டி இந்த முடிவை எடுக்கிறேன், கட்சிக்காக வேலை செய்ய வேண்டியது இருக்கு, அதனால தலைவர் பொறுப்பிலிருந்து அவர் விடுவிக்கிறேங்கிறாங்க. தலைவர் பொறுப்பிலிருந்து anbumani யை ramadoss விடுவிச்சதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்ப ஐயா வந்து இந்த கருத்து சொல்லியிருக்காரு, நான் வந்து இதுக்கப்புறம் முடிவு எடுக்கிறேன், 2026 எலெக்ஷனுக்கு இளைஞர்களை வழி நடத்துறதுக்காக இந்த முடிவு எடுக்கிறேன். அப்ப இத்தனை நாள் anbumani ramadoss வந்து ஒரு தவறா இளைஞர்களை வழி நடத்துறாருன்னு சொல்லிட்டு ramadoss ஐயாவே இதை சொல்றதாதான் அர்த்தம். இந்த அவர் கொடுத்திருக்க இந்த பேட்டிக்கான அர்த்தம் அதுதான். ramadoss ஐயா வந்து anbumani ramadoss அவர்களுக்கு வந்து எந்த திறமையும் இல்லை, அவரால் இளைஞர்களை சரியா வழி நடத்த முடியல, இத்தனை நாள் தவறான பாதையில் நடத்திருக்காங்க. இதை நாங்க காலங்காலமா சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஐயா தான் இதான் பண்றாரு, anbumani ramadoss வந்துட்டு கட்சி தோல்வி பாதையை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. அதை இன்னைக்கு ஐயாவே அவர் வாயால செயல் தலைவரா இருக்குதுன்றது ஒரு வார்த்தை, அது வார்த்தைக்கான செயல் தலைவர்னு சொல்லலாம். ஆனா இப்ப ramadoss அவர்கள் வந்து anbumani ramadoss கட்சியை விட்டு நீக்கிட்டாங்கன்றதான் நம்ம சொல்லணும். ஏன்னா செயல் தலைவர்ன்றது ஒரு டம்மி போஸ்ட் தான், அது எந்த அதிகாரமும் இருக்காது, அவரால் எதுவும் செய்யவும் முடியாது. செயல் தலைவர் வந்து அவர் என்ன பண்ணுவாரு? இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது எதுல இருந்துன்னு பாத்தீங்கன்னா, பரசுராமன், முகுந்தன் பரசுராமன் இளைஞரணி தலைவரா போட்ட அன்னைக்கு பொதுக்குழுல மேடையில இறக்கிட்டாங்க அப்பாவும் பிள்ளையும்.
ஆமா,
அதுல இருந்து வந்த பிரச்சனை தான் இது. ஒரு முக்கியமான விஷயம் எல்லாருக்கும் தெரியுமா என்ன தெரியல, 2-3 நாட்கள் முன்னாடி என்னங்க?
முகுந்தனை நியமிச்சாங்கல்ல, முகுந்தன் நியமிச்சாங்கல்ல.
ஆமா, முகுந்தன் வந்து இப்ப 2-3 நாட்களா சமீபமா வந்து செஞ்சி, வானூர், திருவண்ணாமலை, திண்டிவனம், இந்த விழுப்புரம், இந்த தொகுதிகள்லாம் வந்து போய் மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. அது சந்திக்க ஆரம்பிச்ச அன்னையில இருந்து இந்த பிரச்சனை வருது. 2 நாளா தைலாபுரத்துல கடுமையான வாக்குவாதம், நிறைய பிரச்சனை நடந்து நேற்று உச்சக்கட்டமா போயிட்டு anbumani ramadoss அவர்கள் வந்து ramadoss ஐயாவை பார்த்து கொலை மிரட்டலை விட்டு வந்திருக்காரு. இந்த காணொலி மூலியமா நான் சொல்றது என்னன்னா, ஐயா ramadoss அவர்களோட உயிருக்கே ஆபத்து இருக்கு anbumani ramadoss அவர்களால. அவர் வந்து நேற்று என்ன சொல்றாரு, இதுக்கப்புறம் அவன் இளைஞரணி தலைவர்னு வெளியில வந்தானா நான் வந்து என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஓ,
ஆக்சுவலா இது வந்து இவங்க வந்து கட்சி வேலையை செய்யறதுக்கோ இல்ல கட்சியில வந்து இவங்களோட அதிகாரம் குறையுது அப்படின்றதுக்கான சண்டை எல்லாம் கிடையாது. இது முழுக்க முழுக்க சொத்துக்கான சண்டை. சொத்துக்கான சண்டை வந்து இப்ப தேர்தல் வந்துருச்சு, 2026ல வந்து தேர்தல் வரும்போது அந்த தேர்தலில் வர பங்கை வந்து வர இவங்க வந்து மக்கள் என்ன சொல்றது, தொகுதிக்கு ஃபண்டு வாங்குறன்ற பேர்ல கூட்டணி பேசி பேரை பேசி ஒரு அமௌண்ட் வாங்குவாங்க. அந்த அமௌண்ட்டை எப்பயுமே வந்து ramadoss அவர்களும் anbumani அவர்களும் பிரிச்சு எடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க anbumani அவர்கள் தான் முழுமையா அந்த அமௌண்ட்டை கையாளுவார். அதுல சிக்கல் இப்ப என்னன்னா, ramadoss அவர்கள் வந்து அவரோட பெண்கள் சைட்ல இருந்து அவரோட பெண்ணோட வழியில இருந்து யாராவது இருந்தா மொத்த குடும்பத்துக்கும் சொத்தை பிரிக்கணுமே அப்படின்ற காரணத்துக்காக தான் இப்ப அவர் வந்து பரசுராமனை கூப்பிட்டு வந்திருக்காரு. பரசுராமனை கூப்பிட்டு வந்தது வந்து கட்சியை நிலைநிறுத்துறதுக்கு, கட்சியை வந்து உயர்த்துறதுக்கும் அந்த மாதிரி எந்த முடிவும் கிடையாது. வர்ற காசை சொத்தை மொத்தமா பிரிச்சுக்கணும். அது வந்து anbumani எத்தனை நாள் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்ப வந்து பொண்ணுங்களுக்கும் கொடுக்கணும். பொண்ணுங்களுக்கு கொடுக்கறதுல வந்து anbumani பிரச்சனை காமிக்கிறார். நான் தானே கட்சி நடத்துறேன், எனக்கு நான் தானே எல்லாமே கஷ்டப்படுறேன், உன் பொண்ணுங்களுக்கு எல்லாம் கொடுக்கணும்னா என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை வர்றதுனாலதான் இவ்வளவு நடந்தது. வெறும் முழுக்க முழுக்க சொத்து. நான் என்ன சொல்றேன், நீங்க சம்பாரிச்ச காசா நீங்க எப்படி வேணாலும் பிரிச்சுங்க, உங்க குடும்பத்துக்குள்ள பிரிங்க, வரவங்க போறவங்க கொடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா வன்னியர் மக்களோட சொத்தை நீங்க வந்து கையகப்படுத்தி வச்சிருக்கீங்க. அந்த வன்னியர் கல்வி அறக்கட்டளையில 20,000 கோடி சொத்து இருக்கு. அந்த சொத்தை திருடுறதுக்கு இவ்வளவு முயற்சி எதுக்கு அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து எடுக்கிறீங்க? பாட்டாளி மக்கள் கட்சியில இளைஞரணி தலைவரும் தலைவர் பொறுப்புல இருக்கவங்களும் பொருளாளர் பொறுப்புல இருக்கவங்க இந்த மாதிரி இன்னொரு முக்கியமான ட்ரஸ்டி போர்டுல வரவங்க வன்னியர் சங்கத்திலையும் வன்னியர் கல்வி அறக்கட்டளையும் நேரடியா அவங்க நியமிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து அதுல இருக்க அக்கௌண்ட்ஸ்ல இருந்து அதோட ப்ராப்பர்ட்டிஸ் அதுல இருக்க டிசிஷன்ஸ்ல எல்லாத்தையும் முக்கியமான டிசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு டைரக்டா பவர் வந்துருது. அது இப்போ பரசுராமன் முகுந்தனுக்கு வந்து போறதுனால ramadoss அவர்களுக்கு இந்த பிரச்சனை, anbumani ramadoss அவர்கள் வந்து இந்த பிரச்சனையை பண்றாரு. இதே பரசுராமனுக்கு பதிலா anbumani ராமதாஸோட மாப்பிள்ளை அந்த இடத்துல இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்க, சொந்த மாப்பிள்ளை இருந்தாருன்னா அவரோட வீட்டுக்கு தானே சொத்து வருதுன்னு அவர் அமைதியா இருந்திருப்பாரு. இன்னைக்கு அவரோட இன்னொரு பையன் மாப்பிள்ளையோட தம்பிக்கு சொத்து போறதுனால இவருக்கு இவ்வளவு பிரச்சனை. நான் என்ன கேக்குறேன், யார் வீட்டு சொத்தை யாரு தேட நீங்க நினைக்கிறீங்க? உங்க அப்பா உங்க சொத்தா? நீ உங்க அப்பாவும் சம்பாரிச்ச சொத்தா அது? உங்க அப்பா அந்த வன்னியர் கல்வி அறக்கட்டளைக்கு 10,000 ரூபாய் கொடுத்தாரு. இன்னைக்கு நீங்க அதுல ஒரு பைசா கூட கொடுக்கல. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த சொத்துக்கு அடிச்சுக்கிட்டு திருடுறது எந்த விதத்துல நியாயம் இருக்கும்? இதே இடத்துல மாகன் காடுவெட்டியார் அவர்கள் இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு வந்து இந்த நிலைமை, இந்த வன்னியர் மக்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. இன்னைக்கு ramadoss அவர்களோட நிலைமை எவ்வளவு கவலைக்கிடமா ஐயா இவரு anbumani அவர்கள் வந்து மிரட்டுற அளவுக்கு நடந்திருக்கு.
இல்ல இப்ப anbumani இல்ல anbumani அவர்களுக்கு ramadoss அவர்கள் அப்பா மட்டும் கிடையாது, அவர் தானே அவரை உருவாக்கி வளர்த்து விட்டு அவரை ஒரு படிக்க வச்சது. அதெல்லாம் சாதாரண தந்தை செய்வது அரசியல் ரீதி.
படிக்க வச்சதுல இருந்து அவர் தான் கட்சி உருவாக்குனது அவர் தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அவர் தான். அவரை போய் கொலை செஞ்சிருவேன், அவருடைய உயிருக்கே, ramadoss உயிருக்கே anbumani யை விட்டு ஆபத்துங்கிற அளவுக்கு போறாருன்னா என்னடா நம்ம அப்பா தானே நம்மளை வளர்த்து விட்டாருன்னு அவர் நினைக்கலையா?
ramadoss அவர்கள் எவ்வளவு வேணாலும் இந்த சமுதாய மக்களுக்கு துரோகம் செஞ்சிருக்கலாம். அவர் வந்து எண்ணற்ற துரோகத்தை செஞ்சிருக்காரு. இந்த சமுதாய மக்கள் இன்னி வரைக்கும் வளர்ச்சி அடையாத தமிழகத்துல இருக்க அனைத்து சமுதாயமே ஓரளவுக்கு வளர்ந்துதான் இருக்காங்க. கடந்த ஒரு 30 ஆண்டுகளா பார்த்தா எல்லா சமுதாயமும் வளர்ந்துருக்கு. ஆனா வன்னியர் மக்கள் வளரவே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், வளர்ந்துருக்காங்க. ஆனா அவங்களோட வளர்ச்சி அடைய வேண்டியதை தடுத்து நிறுத்திருக்கிறது ramadoss அவர்கள், anbumani ramadoss அவர்கள் தான். இந்த சொத்து, காசு, பேரம் பேசுறது, கூட்டணி அப்போ பொட்டி மாத்துறது, இது விஷயமா இந்த மக்கள் வந்து இன்னும் பின்தங்கிய நிலையிலே வச்சுக்கிட்டு, சரி அந்த வர காசை தொகுதிக்கா செலவு பண்றீங்களா, மக்களுக்கு அது கொடுக்கீங்கன்னா கிடையாது. நீங்க உங்க குடும்பத்துக்குள்ள உங்க உற்றனோர் உறவினருக்குள்ள பிரிச்சுக்கிறதுக்கு இப்ப இவ்வளவு கேவலமா ஒரு சண்டை. இந்த சண்டை வந்து பதவிக்காக வந்த சண்டையா, இல்ல மக்களுக்கு என்னால நல்லது செய்ய முடியல, பரசுராமன் வந்து நான் செய்யற நல்லதை தடுத்து நிறுத்துறாருன்னு வர சண்டையா? கிடையாது. வர காசு பிரிஞ்சு போதே, ஏன் பிரிஞ்சு போகுது, நானே முழுசா திருடணும்னு நினைச்சேன், இப்ப இன்னொரு திருடனை கூட சேர்த்து வச்சிருக்கீங்கன்றது வர சண்டை தான். இதுல anbumani ramadoss அவர்கள் வந்து எந்த அளவுக்கு மோசமானவர்னா, அவருக்கு ஒரு சின்ன சின்ன தடங்களோ இல்ல ஒரு சின்ன அவமானம் அவருக்கு நடந்தாலும் அவர் எந்த அளவுக்குனாலும் எக்ஸ்ட்ரீம் டிசிஷன் எடுப்பார். அது வந்து கட்சியில முக்கியமா இருக்கவங்களுக்கு தெரியும், டெல்டா மாவட்டத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் இவர்னால என்னென்ன பிரச்சனை நடந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது என்ன, காடுவெட்டியார் அவர்களோட மறைவுக்கே முழுக்க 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 anbumani ramadoss அவர்கள் தான் காரணம். நான் ramadoss அவர்கள் கூட சொல்ல மாட்டேன். அந்த ட்ரீட்மெண்ட்ல இவர் காமிச்ச அஜாக்கிரதையும் அந்த ட்ரீட்மெண்ட்ல இவர் செஞ்ச சூழ்ச்சி தான் மாறன் காடுவெட்டியார் அவர்களோட மறைவுக்கே காரணம். இன்னைக்கு அதே நிலைமை தான் ramadoss ஐயா இருக்கும்.
அவர் எண்ணற்ற துரோகங்கள் செஞ்சிருக்கலாம் வன்னியர் சமுதாய மக்களுக்கு ramadoss அவர்கள். ஆனா அவருக்கு ஒரு உயிருக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது எங்க மாமா வழிகாட்டின வழியில நான் வந்து அவருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு, இதை வந்து மக்களுக்கு தெரிவிக்கணும், வன்னியர் மக்களுக்கும் தெரிவிக்கணும், இந்த சமுதாய மக்களுக்கும் தெரிவிக்கணும். anbumani ramadoss அவர்கள் எவ்வளவு மோசமானவர், அவர் இப்ப ஒரு போன் பண்ணி லிட்டரலா நான் அவனை கொன்றுவேன், இதுக்கப்புறம் நீ வந்து எப்படி கட்சி நடத்திடுவான்னு பாத்துடுறேன், நீ என்ன தலைவர் பதவியில இருந்து எடுத்துட்டா என்ன பண்ணிடுவேன்னு பேசுற அளவுக்கு அவருக்கு எங்கேயும் தைரியம் வந்துச்சு. இவர் இல்லைன்னா இவர் கிடையாது. anbumani ராமதாஸ்க்கு அடையாளமே வந்து ramadoss அவர்களோட பையன்றதான் அடையாளம்.
யாருக்கு? அப்பாவுக்கு. அதாவது இல்ல அதாவது தனது அப்பாவான ராமதாஸுக்கு போன்ல போன் பண்ணி உன்னை கொலை செஞ்சிருவேங்கிற அளவுக்கு பேசுறாரா?
அப்படி இல்லைன்னா வேற ஒரு
அந்த அளவுக்கா பேசுறாரு?
ஆமா ஆமா ஆமா, அங்க கூட இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். அங்க நேற்று தைலாபுரம் தோட்டத்துல இருந்தவங்க அத்தனை பேருக்குமே இந்த நிகழ்வு தெரியும், நடந்தது போனது எல்லாமே. இப்படி ஒரு மனுஷன் கிட்ட நான் என்ன கேட்கிறேன், எதனால வந்து anbumani ramadoss அவர்களை தலைவர் பதவியில இருந்து இப்ப தூக்கணும்? anbumani ramadoss அப்ப வந்து 2004ல இருந்து இது வரைக்கும் இந்த கட்சி எந்த விதத்துல முன்னேற்ற பாதை கொண்டு போயிருக்காரு. 2016ல தனியா நின்னாங்க, தனிச்சு போட்டியிடுறதுக்கு அன்னைக்கு மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் இருந்தாரு. தனிச்சு போட்டியிடலைன்னா நான் வந்து கட்சியை பிரிச்சிடுவேன், நான் என் தலைமையில 30 தொகுதிகளை சூஸ் பண்ணி நான் அதுல வன்னியர் கேண்டிடேட் நிறுத்தி நான் வந்து கண்டெஸ்ட் பண்ணுவேன்னு சொன்னார். அதுல பயந்து போய் anbumani ramadoss அவர்களும் ramadoss அவர்களும் தனிச்சு போட்டியிட்டேன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தாங்க. ஆனா இப்ப வந்து 2016க்கு அப்புறம் இவ்வளவு எலெக்ஷன்ஸ் வந்துருச்சு. ஒரு எலெக்ஷன்ல ஒரு முடிவு எடுக்க முடியல ramadoss அவர்கள், anbumani ramadoss அவர்கள். இதுதான் அவரோட திறமையை வந்து இதே நம்மளுக்கு தெரிஞ்சுக்கலாம்ல. இன்னைக்கு ramadoss அவர்கள் வந்து தைரியமா வந்து நான் anbumani ramadoss தலைவர் பதவியில இருந்து எடுக்கிறேன், நான் கட்சியை வழி நடத்துறேன்னு போறாரு. இந்த மாதிரி ஒரு தைரியமான முடிவு anbumani ramadoss எதிர்க்க எடுத்துருப்பாரா? எங்கேயாவது ஒரு இடத்துல நான் தனியா தான் போட்டியிட போறேன், என்னால வன்னியர் மக்களை வந்து நான் ஒன்று திரட்டி என் பின்னாடி நான் நிக்க வைக்க போறேன், வன்னியர் மக்கள் என் கூட நிக்கிறாங்கன்னு ஒரு இடத்துல anbumani ramadoss போயிட்டு இருப்பாரு தைரியமா. ஒரு திராணி இல்லாத தைரியம் இல்லாத ஒரு தலைவர் அவர். ஒரு லீடருக்கான கேப்பபிலிட்டியே கிடையாது அவர்கிட்ட. அவர் வெறும் பணத்து மேலையும் பதவி மேலையும் மோகம் வச்சிருக்காரு தவிர இவங்க ஒட்டுமொத்த இந்த ramadoss அவர்களும் anbumani ramadoss இவங்க ரெண்டு பேருமே வந்து பணத்துக்கும் பதவி மேலையும் காமிச்ச அக்கறையை மக்களோட நலன் மேல காமிச்சிருந்தா இங்க வன்னியர் மக்களோட நிலைமை எவ்வளவு முன்னேறி. இதை வந்து நாங்க மக்கள்கிட்ட தெரிவிக்க போறோம். மக்கள்கிட்ட அடுத்த ஆல்ரெடி 6-7 இயர்ஸா நாங்க வந்து மக்கள்கிட்ட anbumani ramadoss அவர்களோட முகத்திரை கிழிச்சு தான் காமிச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு அவர் வந்து அடுத்த கட்ட நிலைமையா ஒரு கட்சி தலைவர், ஒரு கட்சி நிறுவனர், அதுக்கு அவரோட அப்பாவையும் வந்து கொலை பண்ண போறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிரட்டுற அளவுக்கு பண்ணிட்டாருன்னா இதை நாங்க இன்னும் மக்கள் கிட்ட போய் தெரிவிக்க தான் போறோம்.
நீங்க இப்படி ஒரு கருத்தை முன்வைக்கிறீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க திலகபாமா வந்து anbumani தான் கட்சி, அவர் பின்னாடி தான் கட்சியே இருக்கு, இளைஞர்களே anbumani அவர்கள் பின்னாடி தான் இருக்கு. ஆகவே ramadoss
திலகபாமாலாம் ஒரு ஆளாங்க. அவங்கள பத்தி எல்லாம் பேசுறது, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க யாரு, திலகபாமா யாரு ஃபர்ஸ்ட் கருத்து சொல்றதுக்கு? அவங்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியில கருத்து சொல்றதுக்கும் வன்னியர் மக்கள் கருத்து சொல்றதுக்கும் அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன பண்ணிருக்காங்க?
கட்சியில முக்கியமான ஆள் இல்லையா, அவங்க முதன்மையானவங்க இல்லையா?
அவங்க வந்து அப்பப்ப சும்மா அப்படின்னு என்ன நீங்க சொல்லுங்க, கட்சி கேடர் சொல்லுவாங்களா திலகபாமா முக்கியமான ஆளு? திலகபாமா எல்லாம் ஒரு ஆளே கிடையாது. அவங்கள பத்தி நம்ம பேசி டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது.
இல்ல, anbumani க்கு பின்னாடி தான் கட்சியே இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அவங்க அறிக்கையை. அவங்க அப்படி ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாங்க, ramadoss முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
அவங்க அவங்க பார்த்தேன் வந்து எனக்கு. இல்ல, ramadoss அவர்கள் இல்லாம anbumani எந்த இடத்துல என்ன பண்ணிட்டாரு இது வரைக்கும்?
அதனால
anbumani யோட இண்டிவிஜுவலா இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி அவர் வந்து இந்த விஷயத்தை சாதிச்சுக்காருன்னு ஏதாவது யாராலையா சொல்ல முடியுமா? ஒண்ணுமே கிடையாது. முழுக்க முழுக்க ramadoss அவர்களோட பின்புலத்தை தான் anbumani இத்தனை நாள் இருந்தார். இன்னைக்கு அவரே வந்து அவரை புறக்கணிச்சு விட்டாரு.
இப்ப ஆனா டாக்டர் ramadoss வந்து நான் anbumani நீக்கியதற்கு காரணம் வந்து அவர் கிட்டத்தட்ட கட்சி பணிக்காக, அவர் 2026 கட்சி பணிக்காக அவரை பண்றேன், அந்த தேர்தல் வேலைக்காண்டி அவரை விடுவிக்கிறேங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு அவர்.
கட்சி தலைவரே இல்லாம கட்சி பணி என்ன பண்ணுவாங்க? கட்சி தலைவரே இல்லைன்னா இவர் யார்? இப்போ செயல் தலைவரா இருந்து இவர் என்ன செயலாற்றுவார்? தலைவரா இருக்கும்போதே அவர் பெருசா ஒண்ணும் செஞ்சதில்ல. இளைஞரணி தலைவரா இருக்கும்போது கட்சிக்காகவோ கட்சி நலனுக்காகவோ மக்கள் நலனுக்காகவோ எங்கேயும் ஒரு போராடல, எந்த ஒரு கருத்துமே எழுப்பல. இவர் இவரோட பதவிக்காக என்னென்ன பண்ணணுமோ அதை மட்டும் தான் பண்ணிருந்தார் anbumani ramadoss அவர்கள். anbumani ramadoss அவர்கள் வந்து மக்கள் நலனுக்காக எந்த விஷயமும் பண்ணதில்லை. நான் காலங்காலமா நான் கேட்டுட்டு இருக்க விஷயம் என்னன்னா, வன்னியர் கல்வி அறக்கட்டளையில நிழல் பட்ஜெட் நீங்க ஏன் போட மாட்டேன்றீங்க? இந்த மக்களுக்கு வந்து எத்தனை பேர் நீங்க படிக்க வச்சிருக்கீங்க, என்ன பண்றீங்க? அது anbumani ramadoss அவர்கள் முன்னெடுத்து நான் தான் தலைவர், நான் வந்து அதை போடுவேன்னு சொல்லலாம். அந்த மாதிரி எந்த விஷயமும் பண்ணதில்லை. அவர் வந்து ஒரு developmental politics, recent developmental politics பேசுறாரு ஒழிய, ஆனா அவர் அது எதுவுமே பண்ண மாட்டாரு. எந்த இடத்துலயும் நான் வந்து இது வந்து வன்னியர் கட்சி இல்லைன்னு சொன்னவர் தான் anbumani ramadoss அவர்கள். இன்னைக்கு வந்து என்ன சொல்றது, இந்த மக்களுக்காக நான் போராடுறேன்னு வந்து நிக்கிறாரு, பரசுராமனை வரக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்படி நீங்க சொன்ன நீங்க குடும்பத்துல இருந்து எத்தனை பேருக்கு போடுவாங்கன்னு கேள்வி கேட்டாரு அன்னைக்கு anbumani ramadoss அவர்கள் வந்து பொதுக்குழுல. அந்த கேள்வி கேட்டவர் சௌமியா அவர்களுக்கு வந்து சீட்டு கொடுக்கும்போது ஏன் அந்த கேள்வி கேட்கல? எது குடும்பத்துல இருந்து இன்னொரு எம்பிக்கு ஏன் சீட்டு கொடுக்குறீங்க? ஏன் கட்சிக்காக பாடுபட்டவங்களுக்கு சீட்டு கொடுத்தா என்ன, நீ ஏன் அந்த குரலை எழுப்பல? இந்த குரலை ஏன் அன்னைக்கு anbumani அவர்கள் எழுப்பாம இருந்தார் அப்படின்னா, அவரு அதான் சொல்றல, அவரு அவர் மனைவி அவரோட பொண்ணோட மாப்பிள்ளைக்கு இந்த பதவியெல்லாம் கொடுத்திருந்தாங்கன்னா anbumani ramadoss வந்து அமைதியா அதை வந்து கைத்தட்டி வரவேற்பவர் தான். இன்னொருத்தருக்கு அந்த குடும்பத்துல சொந்த குடும்பத்துல சொந்த அக்கா தங்கச்சிங்களுக்கு, அது வந்து திருட்டு பணம் தான் அதை வச்சுங்களேன், ஆனா சொந்த அக்கா தங்கச்சிங்களுக்கே பணத்தை கொடுக்க கூடாது, அவங்க வந்து நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிற anbumani ராமதாஸை நம்பி எப்படி வன்னியர் மக்கள் பின்னாடி போவாங்க? நான் கேட்கிற கேள்வி புரியுதுங்களா? சொத்து பிரிக்கிறதுலதான் பிரச்சனை, இவங்களுக்குள்ள காசுலதான் பிரச்சனை இருக்கு. காசை மொத்தமா இவங்க குடும்பத்துக்குள்ளேயே பிரிச்சுக்க தயாரா இல்லாத ஒரு anbumani ramadoss அவர்கள் வந்து எப்படி பதவியில இருந்து மக்களுக்கு நல்லது செய்வாரு? இவர் வந்து ஒரு நல்ல அரசியல் தலைவர். இவர் தலைவரே கிடையாது, இவர் அரசியல்வாதின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இவர் எந்த விதத்துல மக்களோட நலனுக்காக இவர் எங்க பாடுபட்டிருக்காரு, என்ன குரல் கொடுத்திருக்காரு?
இல்ல இப்ப அவர் கட்சியை விட்டு நீக்கினது
இவர்னால இப்ப ஐயா ramadoss அவர்களோட உயிருக்கு ஆபத்து இருக்கு.
இல்ல, அது நீங்க அழுத்தமா ஆதாரம் இருக்கு, தைலாபுரத்துல அந்த சண்டை நடந்தது, போன்ல மிரட்டினாருன்னு ஆதாரத்தோட சொல்றீங்க. சரி, இப்ப இந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற ஒரு கட்சி வட தமிழகத்துல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய ஒரு கட்சி, தலைவரையே நீக்கிட்டாரு நிறுவனர். இனி கட்சியினுடைய நிலை என்ன ஆகும்? இனி எப்படி போகும்? anbumani க்காக இளைஞர்கள் திரண்டு நிற்பாங்களா? anbumani தனி கட்சி தனி ஆவர்த்தனம் செய்வாரா?
anbumani க்காக இளைஞர்கள் திரண்ட மாட்டாங்க.
தனி கட்சி, அவர் இருக்க கட்சியை வழி நடத்த முடியாம தாங்க இத்தனை நாள் உங்களுக்கு அவர் ஏசில வச்ச ஆப்பிள் மாதிரி அவர் அமுல் பேபி, அவர் அன்புமணியே கிடையாது. அமுல் பேபி மாதிரி அவர் ஃப்ரீசர்லயே இருந்து வாழ்ந்து வந்தவர். அவர்னால கட்சி பணியோ களப்பணியோ செய்ய முடியாது. இறங்கி மக்களை சந்திக்க போனா சந்திக்க போக மாட்டார். இன்னைக்கு பரசுராமன் அதை பண்றாரு அப்படின்றனாலதான் இவர் 2 நாளா இந்த பிரச்சனையெல்லாம் பண்ணி மிரட்டல் விட்டது எல்லாமே பண்றாரு. எங்க கட்சியை வந்து நம்ம கையில இருந்து இன்னொரு அடுத்த தலைமுறைக்கு போயிடும். அடுத்த தலைமுறை அவங்க குடும்பத்துலதான் வருது. ஆனா அது இவரோட குடும்பம் கிடையாது. பெண் அக்கா தங்கச்சிங்களோட குடும்பத்துக்கு போயிடுமோ, நம்ம டம்மி ஆயிடுவோம்ன்றதான் இவ்வளவு பிரச்சனை பண்றது. காசு நம்ம கிட்ட பொறுப்பு வராது, காசு இருக்காதுன்றதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை பண்றது. அன்புமணினால இவ்வளவு பெரிய பார்ட்டி, தமிழ்நாடுல single largest party, single largest கம்யூனிட்டியை கொண்ட ஒரு பார்ட்டி, அந்த பார்ட்டியை வழி நடத்த முடியாத அன்புமணி ராமதாஸ்னால எப்படி தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சு என்ன பண்ணிட முடியும்? அதுக்கெல்லாம் அவருக்கு தைரியமும் கிடையாது, திராணியும் கிடையாது. இன்னைக்கு ramadoss அவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்காரு, ஒரு துணிச்சலான முடிவுன்னு சொல்லலாம். ஆனா இது பொது வெளியில வந்து இப்படி அடிச்சுக்கிறது அவமானமா இருந்தாலுமே வந்து அவர் ஒரு முடிவு ஸ்ட்ராங்கா தான் எடுத்திருக்காரு. நான் கட்சியை வழி நடத்துறேன், அன்புமணிக்கு அந்த தகுதியும் இல்லை, திறமையும் இல்லை, அவனை நான் தப்பா இத்தனை நாள் யார் யாரையோ நம்பி கட்சியை கொடுத்தேன், பெத்த புள்ளைய நம்பியும் கட்சியை கொடுத்தேன், அவனும் கட்சியை சரியா வழி நடத்தல, நான் கட்சியை வழி நடத்தணும்னு சொல்லி இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்து வந்திருக்காரு. அந்த முடிவு, அந்த டெசிஷன் மேக்கிங்கை நம்ம வேணா பாராட்டலாமே தவிர அந்த முடிவு அவரோட வயது சூழ்நிலையினால அவர்னால இதுக்கு முன்னாடி வந்து பாடுபட்டிருக்காரு, மக்களுக்காக நடந்திருக்காரு, தமிழகம் முழுவதும் நடந்திருக்காரு, போயிருக்காருன்னு சொல்லலாம். anbumani வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சமுதாயத்துக்கு ramadoss அவர்கள் துரோகம் செய்ய ஆரம்பிச்சாருன்றதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது இப்ப இந்த காலகட்டத்துல அவர்னால காரணமா எப்படி வந்து டிராவல் பண்ணாரு, என்ன பண்ணாருன்னு தெரியல. ஆனா இது பாட்டாளி மக்கள் கட்சியை அழிவு பாதையில கொண்டு போற விஷயம் தான். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இது வந்து ஒரு பின்தங்கிய நிலைன்னு தான் சொல்லணும். இல்ல வர தேர்தலில் யார் இப்போ ஒரு கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கும்போதே அவங்க கூட கூட்டணி போறது சந்தேகமா இருக்கும்போது, இப்படி கட்சிக்குள்ள தலைவர் நிறுவனருமே சண்டை போட்டுக்கிறாங்க, அப்பாக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க, ஒரு ஸ்ட்ராங் பார்ட்டி இவ்வளவு சண்டை போடுது அப்படிங்கும்போது அது ஒரு கட்சிக்கு பின்னடைவா தான் இருக்கும். இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு அழிவு பாதையை நோக்கி போற விஷயம் தான்.
இந்த நேரத்தில் தொடர்ச்சியா நான் கடந்த பேட்டிலேயே உங்கள்கிட்ட கேட்டேன்னு நினைக்கிறேன், ராமதாஸுக்கு வந்து பாஜக கூட்டணியில் உடன்பாடு இல்லை. ஏன்னா பாஜகவுடன் கூட்டணி இருந்தால் அந்த கட்சி கரைஞ்சிருது, அழிஞ்சிருது, பாஜகவே அழிச்சிருது. நமக்கு வந்து வெற்றியோ தோல்வியோ கட்சின்னு இருக்கணும், ஆனா கட்சியே வந்து பாஜகட்ட ஒரு இது மாதிரி போயிடக்கூடாது அப்படிங்கிற உணர்வு ராமதாசிடம் இருப்பதாகவும், anbumani அவர்கள் டெல்லி மேலிடத்தில் நல்ல நெருக்கமா இருந்துகிட்டு அவங்க சொல்வதை கேட்டுக்கொண்டு இருப்பதால் இந்த முரண்பாடுகள் இருக்கு. கடந்த முறையா அதிமுகவோட கூட்டணி வச்சுக்குவோம், வட தமிழகத்துல சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, கடலூர் இந்த மாதிரி பகுதிகளில் ஒரு 5 தொகுதியில 2 இல்லாட்டி 3 தொகுதியா நமக்கு வெற்றி பெறும் ஏடிஎம்கே வர்சஸ் bmk சேர்ந்தா. ஆனா பிஜேபியும் பாமகவும் சேர்ந்து எங்கேயுமே வெற்றி பெற முடியாது. ஏன்னா பாமக மட்டும்தான் பெரிய கட்சி, பாஜக சின்ன கட்சி, கடலூர், விழுப்புரம் எங்க போனாலும். அதனால அது வேணாம் அப்படின்னு ramadoss சொன்னதாகவும், இவர் இல்ல இல்ல நம்ம ஏடிஎம்கேயோட கூட்டணி வேணாம் பிஜேபியோட போவோம்னு போனதாகவும், அப்ப இருந்தே ஒரு மாற்று கருத்து இருக்குங்கிற மாதிரியான
ஏன்னா அவர் மேல சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல அப்படி ஒரு விமர்சனம் இருந்ததாகவும், இப்ப கூட ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் அந்த பிரச்சனை தான், பிஜேபி அலைன்ஸ் போறதுலதான் பிரச்சனைங்கிற மாதிரி சொல்றாங்களே, அப்படி எதுவும் இருக்கா, இஷ்யூ இருக்கா?
போறதுல பிரச்சனை என்னன்னா, அலைன்ஸ் போறதுல பிரச்சனையும் அதுவுமே பணத்தை நோக்கி தான் வச்சுக்கலாம். இந்த அலைன்ஸ் போறதுனால என்ன வரும், அப்பா பொண்ணுக்குள்ள எப்படி பிரிச்சுக்கிறது, பொண்ணுங்களுக்கு எப்படி கொடுக்கறது. ஆனா anbumani ramadoss அவர்களுக்கு வந்து பிஜேபி கூட போகணுன்றது ஆசை. ஆசைன்றதை விட அவர் அந்த நிர்பந்தத்துல இருக்காருன்னு வச்சுக்கலாம். அவர் மேல இருக்க ஊழல் வழக்கம், இந்த கொலை வழக்கு, அது எல்லாத்தையும் போட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. அதனால அவர் வந்து பிஜேபி கூட கூட்டணி போகணுன்றாரு. ஆனா ஐயா ramadoss அவர்களுக்கு வந்து பிஜேபி கூட கூட்டணி போனா அவரோட பிரச்சனை என்னன்னா, அண்ணாமலை யாரு, அண்ணாமலை ஒரு ஆள், அண்ணாமலை எப்படி வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து அவர் எப்படி வேட்பாளர் அறிவிக்கிறது, ஏன் கட்சிக்கு வேட்பாளர் அறிவிக்கிறது அண்ணாமலை யாருன்னு கேட்டவர் தான் ramadoss அவர்கள். anbumani க்கு ramadoss இந்த பிரச்சனை வந்தது. அண்ணாமலை பிஜேபி கட்சியில அவர் அவரோட வேட்பாளர் அறிவிக்கணும், நீ யார் என் கட்சிக்கு வந்து வேட்பாளர் அறிவிக்கிறது பிரச்சனை வந்தது. அவர் வந்து ஏடிஎம்கே கூட்டணியை விரும்புறவர் தான் ramadoss அவர்கள் வந்து ஏடிஎம்கே கூட்டணி விரும்புறாரு. anbumani ramadoss அவர்கள் வந்து பிஜேபி கூட்டணி விரும்புறாரு. பிஜேபி கூட்டணி விரும்புறாங்கன்றத சொல்றதை விட அவர் வந்து அந்த சூழ்நிலையில இருக்காரு. நீ பண்ண ஊழலுக்கு நீ ஜெயிலுக்கு போயிடுன்ற பயம் இருக்கு. அந்த பயத்துல தேள் கொட்டினா திருட அடக்கிட்டு தானே உட்காந்து அந்த கதை தான் anbumani ramadoss அவர்களுக்கு. ஆனா இதே கட்சி நலனையோ மக்கள் நலனையோ யோசிச்சு போயிருந்தா ஊழலா பரவாயில்ல, அது என்ன கேஸ், ஒரு டப்பா கேஸ், போனா உள்ள போனா என்ன தண்டனையோ தண்டனை அனுபவிச்சாங்க, இல்ல நிரூபிச்சுட்டாங்க நான் எந்த தப்பும் பண்ணலன்னு. மக்கள் நல்லா இருக்கணும்னா நீங்க ஏடிஎம்கே கூட கூட்டணி போயிருந்தீங்க, இன்னைக்கு நீங்க வந்து இப்போ விரல் விட்டு என்ற அளவுக்கு உங்க கூட எம்பி இருந்திருப்பாங்க, நீங்க வந்து ஒரு ஸ்ட்ராங் போஸா இருந்திருக்கலாம், கட்சிக்கு உயிர் ஊட்டின மாதிரி இருந்திருக்கும்ல. பாமக இன்னைக்கு அழிவு நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு. 8% வாக்கு வச்சிருந்தவங்க 30 லட்சம் வாக்கு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட சிங்கிள் டிஜிட்ல இருக்கு. 1.5% தான் இன்னைக்கு ஓட்டு வச்சிருக்காங்க லோக்கல் எலெக்ஷன், எம்பி எலெக்ஷன் அது கூட இல்லாம போயிடுச்சு. இந்த நிலைமை கட்சி அழிவு பாதை நோக்கி கொண்டு போறது யாரு? anbumani ramadoss. இதெல்லாம் தெரிஞ்சுதான் ramadoss அவர்கள் வந்து எலெக்ஷன் முன்னாடி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. நீ தலைவரா இருந்து கிழிச்ச வரைக்கும் போதும், நீ போப்பா நான் பாத்துக்கிறேன் கட்சியை, நீ வீட்டுல இருந்து நீ ஐஸ் பாக்ஸ்ல எப்படி உட்காந்துருந்தியோ அதே மாதிரியே உட்காந்துருன்னு சொல்லிட்டாரு. இல்ல நான் என்ன கேக்குறேன், எதுக்கு ஜி கே மணி அவர்கள் வந்து தலைவர் பதவியில இருந்து எடுக்கணும்? அவர் என்ன வந்து தப்பு பண்ணாரு? ஆனா ஜி கே மணியை தலைவர் பதவியில இருந்து எடுத்து அவசர அவசரமா நீங்க தலைவர் ஆனீங்க. நீங்க தலைவர் ஆனதுல இருந்து இன்ன வரைக்கும் பாமகவை எந்த இடத்துல உயர்த்தி நிறுத்திருக்கீங்க? எப்படி பாமக மேன்மை அடைஞ்சிருக்கு, இல்ல எப்படி பாமக வந்து வளர்ந்துருக்கு? கிடையாது. பார்த்தாரு ramadoss அவர்கள், நீ வெளில போடா தம்பின்னு அனுப்பிச்சு விட்டு இன்னைக்கு நானே தலைவரா இருந்துக்கிறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாரு. இல்ல, இது முழுக்க முழுக்க இவங்களுக்குள்ள இருக்கிறது வந்து இந்த பண பிரச்சனை, பதவி பிரச்சனை.
இப்ப anbumani
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, இப்ப ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ்ல தான் பாமக இருக்கிறது என்ற நிலை வரும்போது anbumani பிஜேபியோட நெருக்கமா இருக்காரு. அப்ப ramadoss வந்து டிஎம்கே அலைன்ஸை விரும்புவாரா? அப்படி எதுவும் போக விருப்பம் இருக்குமா? டிஎம்கே ஏத்துக்குமா? இல்ல அப்படி ஒரு முடிவு எடுத்தா பாமக நிர்வாகிகள் ஏத்துக்குவாங்களா?
டிஎம்கே அவங்கள்ட்ட வந்து இப்ப அவங்களோட அலைன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு. 2-3 எலெக்ஷன் ஒரே அலைன்ஸோட தான் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டாங்க. அவங்களோட அலைன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்களை ஏத்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ramadoss அவர்கள் வந்து ஏடிஎம்கே அலைன்ஸ் தான் விரும்புறாரு. அவர் ஆல்ரெடி பேசிக்கிட்டு இருக்காரு. அங்க இருக்க முன்னாள் மந்திரிங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி சொல்லும் போது நாங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னது, ஐயா வந்து பேசிட்டு இருக்காரு ஏடிஎம்கே அலைன்ஸ் தான் வேணும்னு. ஆனா anbumani ramadoss அவர்கள் தான் அதை தடுத்துட்டு இருக்காருன்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதுதான் அவங்க வந்து டிஎம்கே அலைன்ஸ் போவாங்களான்றது எனக்கு தெரிஞ்ச தகவல் வரைக்கும் டு my limited knowledge எனக்கு தெரியல, போறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஓகே. ஆனா எப்படியாக இருந்தாலும் இப்போ பலவீனமான பாமகவுடன் கூட்டணி எந்த கட்சி வைக்கும், அப்படி வச்சா எந்த அளவுக்கு சீட்டு கிடைக்குங்கிறது ஒரு கேள்விக்குரிய.
கூட்டணி வைக்கிறது யாருமே விரும்ப மாட்டாங்க. நான் தான் கேட்கிறேன், ஸ்ட்ராங்கா ஒரு பார்ட்டி இருக்கும்போதே அவங்க கூட கூட்டணி போறது அப்படின்றது நிறைய விஷயத்தை டிபெண்ட் பண்ணி இருக்கும். இவங்க கட்சியை பிளவுபட்டு இருக்கும்போது இவங்க கூட கூட்டணி வச்சுக்கிறதுனால என்ன பிளஸ் ஆர் மைனஸ் பார்ப்பாங்கல்ல, மைனஸ் தானே ஜாஸ்தியா இருக்கு. ஆல்ரெடி பாமக போற அலைன்ஸ் தோத்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது துண்டுப்பட்ட பாமக கூட அலைன்ஸ் போறது யார் விரும்புவாங்கன்னு தான் எனக்கு தெரியுது.
இப்ப இந்த முடிவுல anbumani, வடிவேல் ராவணன், ஏ.கே. மூர்த்தி போன்ற பாமகவின் இதர தலைவர்கள் வந்து யார் பக்கம் இருப்பாங்க?
அது அவங்க அவங்க இண்டிவிஜுவல் பெர்ஸ்பெக்டிவ் பொறுத்து, அது நம்ம எதுவும் ஜட்மெண்ட் பண்ண முடியாது. அதுல ஏ.கே. மூர்த்தி மோஸ்டா ஐயா கூட நிற்பாரு, மத்தபடி யார் என்னன்னு எனக்கு ஐடியா இல்லை.
கண்டிப்பா anbumani பக்கம் தெலுங்கு பாமா மட்டும் இப்போதைக்கு உறுதியா நிக்கிறாங்க, அறிக்கை விட்டுருக்கிறாங்க. மற்றபடி மற்றவர்களை கருத்தெல்லாம் எதுவும் தெரியல.
அவங்க இருப்பாங்க. அவங்க anbumani அவர்கள் கூட தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், இந்த கட்சி வளர்ந்த விதத்தை பார்த்தவங்க யாரும் anbumani கூட நிக்க மாட்டாங்க.
அவங்க ஒருத்தங்க தான்.
ஏன்னா anbumani கிட்ட வந்து ஆரம்பத்துல இருந்தே எல்லாருக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அத்தனை பேருக்குமே அதிருப்தி தான் இருக்கு. அவருக்கு வந்து அவர் நினைச்ச மாதிரி கட்சியை நடத்துறாரு, கட்சி வந்து எதுக்காக கட்சி உருவாக்கணும்னு அந்த அடிப்படை கோல்ல இருந்தே அவர் வந்து விலகி போயிட்டு இருக்காருன்றதுனால anbumani மேல ஆரம்பத்துல இருந்து தொண்டர்கள்ல இருந்து சரி, தலைவர்கள்ல இருந்து, மாவட்ட செயலர்ல இருந்து எல்லாருக்குமே அதிருப்தி இருந்தது. இன்னைக்கு ஐயாவே அந்த அதிருப்தியை வந்து எப்படி சொல்ல நிரூபணப்படுத்திட்டாரு, எல்லாருக்குமே வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டாரு. கட்சியில anbumani க்கு எந்த இடமும் கிடையாது, கட்சி anbumani இது கிடையாது அப்படின்னு சொல்லி காமிச்சாரு. இது அடுத்த கட்டமா பேசாம எனக்கு தெரிஞ்சு அந்த தியாகிகள் குடும்பத்தை யாரையா ஒருத்தர் தலைவராக்கிட்டு ஐயா அவங்களை வழிநடத்த விட்டுட்டு கட்சியை ஒரு நல்ல பாதையை கொண்டு போனா நல்லா இருக்கும்னு நான்
கண்டிப்பா அந்த கட்சியினுடைய பாரம்பரியத்தை சேர்ந்தவர், அந்த கட்சியை உருவாக்கிய செதுக்கிய ஒரு தலைவரின் குடும்பத்தை சேர்ந்தவர் என்கின்ற அடிப்படையில் அந்த கட்சி இப்போது இரண்டு துண்டாக துண்டு துண்டாக நிற்பது, இதற்கு யார் காரணம், என்ன பின்னணி, இவர்களுடைய அடுத்த அரசியல் தேர்தல் எதிர்காலம் என்ன என்பது குறித்து உங்களது பார்வையை, விமர்சனங்களை, ஆதங்கங்களை நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்கள்ட்ட முன் வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நினைக்கிறேன். மிக்க நன்றி.